அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பணத்திற்காக வேலை செய்யாதீர்கள், கற்பதற்காக வேலை செய்யுங்கள் என்ற தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நிறுவனத்தில் ஒரு வேலையில் இருக்கிறதுக்கு காரணம் நம்ம வாழ்க்கையை நடத்த நமக்கு பணம் தேவைப்படுவதால் தான். பணத்துக்காக தான் வேலை செய்கிறோம். ஆனால் rich dad poor dad புக்கோட ஆத்தர் ஒரு வேலையை பணத்துக்காக மட்டும் செய்யாமல் அதனால் என்ன கற்றுக்க முடியும்னு பார்த்து தான் செய்யணும்னு சொல்கிறார். அவர் ஏன் அப்படி சொல்கிறார் அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ சீரீஸோட மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆத்தர் மெர்ச்சன்ட் மேரன் அகாடமியில் டிகிரி வாங்குறார். அதே வருஷம் ஸ்டாண்டர்ட் ஆயில் கார்பரேஷன் கம்பெனியில் வேலைக்கும் சேர்றார். வருஷத்துக்கு 7 மாதம்தான் வேலை, 5 மாதம் லீவில் இருக்கலாம். வருஷத்துக்கு $42,000 சம்பளமாகவும் கிடைக்கும். சிறந்த ரிட்டையர்மெண்ட் பிளானும் ஆஃபர் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஆத்தர் 6 மாதத்துலேயே அந்த வேலையை விட்டுட்டு அமெரிக்க கப்பல் படையில் விமானியாக பணிக்கு சேர்றார். லீடர்ஷிப் குவாலிட்டியை டெவலப் பண்ணுறதுக்கும் இன்டர்நேஷ்னல் ட்ரேடிங்கை கற்றுக்கிறதுக்கும் அந்த வேலையில் சேர்றார். 4 வருஷம் அந்த வேலையில் இருக்கிறார். அதுக்கப்புறம் அதை விட்டும் விலகிடுறார். அடுத்ததாக ஜெராக்ஸ் கம்பெனியில் வேலைக்கு சேர்றார். ஏன்னா ஜெராக்ஸ் கம்பெனியில் தான் அமெரிக்காவிலேயே பெஸ்ட்டான சேல்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராமை அவங்க எம்ப்ளாயீஸ்க்கு கற்றுக் கொடுக்குறாங்க. 4 வருஷம் அந்த வேலையில் இருந்து சேல்ஸ் பற்றின நாலேஜை வளர்த்துக்கிறார். 4 வருஷத்துக்கு அப்புறம் அந்த வேலையும் விட்டுட்டு அவருடைய ஓன் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறார். இதெல்லாம் அவரோட 30 வயசுக்குள்ளாவே செஞ்சிருக்கார். அவர் ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறும்போது அங்கே என்ன கற்றுக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் மாறியிருக்கார். இதனால தான் அவர் human management, leadership quality, international trading மற்றும் சேல்ஸ் பற்றின நாலேஜ் எல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கார். ஆனால் பெரும்பாலும் நாம் ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறும்போது சேலரி பேக்கேஜை பார்த்து தான் மாறுவோம். அப்படி இல்லாமல் என்ன நாலேஜை டெவலப் பண்ணலாம்னு பார்த்தும் மாறலாம் அப்படிங்கிறது தான் ஆத்தருடைய சஜஷன். நம்மளோட இந்த வேலையானது நம்மளை எங்கே கொண்டு போய் சேர்க்கும்னே தெரியாமலே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி எப்பயாவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. பெரும்பாலான மக்கள் வேலை எனும் பொறிக்குள்ளே சிக்கிட்டு வெளியே வர முடியாமல் தவிச்சுக்கிட்டே இருக்காங்க.
பெரும்பாலான எம்ப்ளாயீஸ் நம்ம வேலை போயிடக்கூடாதுங்கிற அளவுக்கு வேலை செய்வாங்க. முதலாளிகளும் எம்ப்ளாயீஸ் வேலையை விட்டு நின்றுடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு தான் சேலரியும் தருவாங்க. இதனால் எம்ப்ளாயீஸோட க்ரோத் தான் முடக்கப்படும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளை பார்க்கலாம். ஒரு பேங்க்கில் வேலை செய்கிற மேனேஜருக்கும் கோல்டு அப்ரைசருக்கும் ஒரே டைமில் வேலையை விட்டு அனுப்பிடுறாங்கன்னு வச்சுக்கலாம். யாருக்கு அதிக சிரமமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? கோல்டு அப்ரைசரை விட மேனேஜர் தான் அதிக சிரமப்படுவார். ஏன்னா கோல்டு அப்ரைசருக்கு கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் பற்றின நாலேஜ் இருக்கும். ஒரு சின்ன நகைக்கடையோ அல்லது நகைகளை செஞ்சு கொடுத்தோ சம்பாதிச்சிருவாங்க. ஆனால் மேனேஜர் பேங்க் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொந்தமாக தொழில் செய்ய முடியாது. வேறொரு பேங்க்குக்கு தான் வேலைக்கு போக வேண்டி வரும். ஏன்னா அவருடைய வேலையில் அவர் பர்சனலாக எந்த ஸ்கில்லையும் டெவலப் பண்ணிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்காது. எப்பவும் நம்ம வேலையில் இருந்துக்கிட்டே ரெண்டாவதாக சில திறமைகளை வளர்த்துக்கணும். அதன் மூலமாகவும் சம்பாதிக்கணும். வேலையிலிருந்து கிடைக்கிற ஆக்டிவ் இன்கமும் திறமைகளிலிருந்து கிடைக்கிற பேசிவ் இன்கமும் முக்கியம். ஆக்டிவ் இன்கம் குறைஞ்சாலும் பேசிவ் இன்கமை வச்சு லைஃப்பை மேனேஜ் பண்ணிக்கலாம். வேலையே போச்சுன்னாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதனால தான் நிறைய விஷயங்களை கொஞ்சமாவது கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஒரு ஃபீல்டில் மட்டும் எக்ஸ்பர்ட்டாக இருந்து ஹை ப்ரொஃபைல் ஜாபில் இருந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த வேலை போயிடுச்சுன்னா அதே மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லிட முடியாது. நம்ம ஆத்தர் சிங்கப்பூரில் ஒரு கான்ஃபரன்ஸில் பேசுகிறதுக்கு போகிறார். அங்கே ஒரு பெண் நிருபர் பேட்டி எடுக்கிறாங்க. அந்த நிருபரும் நல்லா எழுதக்கூடியவங்க தான். அவங்க எழுத்துக்களை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு நம்ம ஆத்தர்கிட்ட சஜஷன் கேட்கும்போது அவரும் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறது எப்படின்னு கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட அந்த நிருபர், மாஸ்டர்ஸ் டிகிரி படித்த என்ன எப்படி நீங்கள் சேல்ஸ் கேலாக ஆக சொல்லலாம்னு கோவப்பட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அந்த நிருபர் சேல்ஸில் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க புக்ஸை நல்லா சேல்ஸ் பண்ணியிருக்க முடியும். அதனால் நல்ல வருமானமும் கிடைச்சிருக்கும். ஆனால் அவங்க அப்படி செய்யலை. அவங்கள போல் நம்மில் பலரும் நல்ல திறமைகள் இருந்தும் ஏழைகளாகவே தான் இருக்கிறோம். ஏன்னா திறமைகளை கொண்டு பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறது தான் காரணம். பணக்காரங்க எப்பொழுதும் ஒரே ஒரு திறமையை மட்டும் வச்சு பணத்தை சம்பாதிக்கிறது கிடையாது. பெரும்பாலான எம்ப்ளாயீஸ் எப்பொழுதும் பேச்செக் பற்றி தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரை பற்றின திங்கிங் குறைவாக தான் இருக்கும். நீண்டகால கண்ணோட்டம் கண்டிப்பாக நமக்கு தேவை.
நம்மளுடைய லைஃப்பில் நாம் முன்னேறாமல் இருக்கிறதுக்கான தடைகள் ஃபஸ்ட்டாக பயம். சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் பணத்தை லாஸ் பண்ணுறதை பற்றி பயப்படுவதே இல்லை. ஆனால் தோல்வியாளர்கள் தான் பயப்படுவாங்க, பாதுகாப்பாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அடுத்ததாக சந்தேகம். சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் துணிச்சலுடன் முடிவெடுத்து முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. லாஸ் ஃபெயிலியர் பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. தோல்வியாளர்கள் தான் லாஸ் ஆகிடுமோ ஃபெயிலியர் ஆகிடுமோன்னு திங்க் பண்ணி முடங்கிடுவாங்க. அடுத்தது சோம்பேறித்தனம். சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் அடுத்து என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தோல்வியாளர்கள் தான் இது நமக்கு கட்டுப்படியாகாதுன்னு சோர்ந்து இருந்துடுவாங்க. தீய பழக்கங்கள் நம்முடைய முன்னேற்றத்தை தடுத்துவிடும். ஆணவம். தெரியாத விஷயத்த ஒத்துக்காம ஆணவமாக நடந்துக்கிறதுனாலையும் நம்மளுடைய முன்னேற்றம் தடைபடும். ஸோ லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னா இந்த 5 விஷயங்களில் கவனம் செலுத்தி தான் ஆகணும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் லைஃப்பில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய 10 வழிகளை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.